Hi, hello, this is Vinoth. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு dam ஒன்று இருக்குது, திருச்சியிலேருந்து தான், பக்கம்தான், manaparai vaiyamaptti அந்த சைடு. நல்லாயிருக்கும். 2 ஷட்டர் உள்ள dam அது, சின்ன dam தான். பட் இந்த டைமில் போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் ஷேர் இருந்தால் அதையும் செஞ்சுருங்க. நம்ம இது இந்த ஹைவே பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ஹைவே. ஃபஸ்ட்டு manaparai வரும், அதுக்கப்புறம் வையம்பட்டின்னு ஒரு ஊர் வரும். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த dam இருக்குது. இந்த dam பேர் ponnaniyar dam அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது ரொம்ப வருஷமாக இருக்குது. அந்த பக்கம் அவ்வளோவா ஆளுங்க நடமாட்டம்லாம் இருக்காது. ரொம்ப பழைய dam தான். பட்டு park அதெல்லாம் வந்து க்ளோஸ்டு தான். அது ஒன்றும் அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்ட்டு. இனாம் குளத்தூர் வந்தாச்சு. இனாம் குளத்தூர் ஒரு விஷயத்துக்கு ஃபேமஸ்ஸு. ஒன்றும் இல்லை, நமக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷு தான் பிரியாணி தான். பிரியாணிக்கு இனாம் குளத்தூர் ஃபேமஸ்ஸு. சண்டேன்னு நினைக்கிறேன், சண்டே மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கடை. அதுவும் வந்து காலையிலே விற்றுரும்னு கேள்விப்பட்டேன். நான் சாப்பிட்டதில்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அப்படியே இதே ஸ்ட்ரெயிட் ரோடு இங்கே பாருங்க, manapparai 20 20, அதுக்கு அடுத்தது வையம்பட்டி. ஓகே, இந்த dam எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டேமுக்கு ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய். இந்த திண்டுக்கல் ஹைவேலேருந்து வந்தீங்கன்னா கருங்குளம்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும். அந்த ஊருக்கு வந்த இதுதான் அந்த ஊர். இந்த ஊருக்கு ரைட்டில் இந்த மாதிரி ஒரு ரோடு போகும். இந்த ரோட்டில் இதில் ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மலைங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மலை இருக்குது பாருங்க, அந்த மலைக்கிட்ட தான் அந்த dam இருக்குது. ஹைவேலேருந்து இது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போகணும், ஒரு 1.5-2 கிலோமீட்டர் போகணும். டேமுக்கு உள்ளே போகணுன்னா கீழே டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். இங்கேருந்து ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்தேன். இந்த இடத்துல இருந்தால் அந்த வியூ நல்லா இருந்ததுன்னு எடுத்தேன். சரி வாங்க அப்படியே டேமுக்கு உள்ளே போவோம். எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த டேமுக்கு இது வழியாக போக முடியாது, வழி இருக்கா? டேமுக்கு போனால் இது வழியாக போகலாம்ண்ணா, அது வழியாக தான் போகணும். டேமுக்கு இது வழியாக அலௌடு இல்லை. கீழே ஒரு park ஏரியா இருக்குது, அங்கேருந்து நம்ம போகலாம்.
கேமராவுக்கு 50, என்ட்ரன்ஸ் வந்து டிக்கெட் வந்து 15 ரூபா. அப்படியே வந்தீங்கன்னா park இது. இந்த park வழியாக டேமுக்கு நீங்கள் போகலாம். நல்லாயிருக்கு. குழந்தைங்களாம் வந்துச்சுன்னா நல்லா விளையாடலாம். மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா பார்க்கலாம். பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த இடத்துல யாருமே இல்லை. சூப்பராக இருக்குது அந்த மரம், ஆலமரம். இங்கே ஒன்றும் மெயின்டைன் பண்ணல. அங்கே கொஞ்சம் ஊஞ்சல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான இடம். ஆனால் அமைதியாக வந்துட்டு ஒரு பிளாங்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா அப்படி போட்டு அப்படியே லஞ்ச் அங்கே சூப்பராக முடிச்சுட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு போகலாம். மழை வரும்னு நினைக்கிறேன். இருட்டுது, அதுக்குள்ளேயும் போயிடணும். அது வழியாக அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டும் வரலாம். நம்ம இப்படி போவோம். இப்படியே இது வழியாக ஏறணும். ஏறினீங்கன்னா dam மேலே போயிடலாம். மழை பெஞ்சிருக்குல்ல, தண்ணி நிற்கிது. இதுதான் ஷட்ரு. இதுதான் ponnaniyar dam. Ponnaniyar dam இது கலைஞர் இருக்கும்போது கட்டினதுன்னு நினைக்கிறேன் முன்னாடி. இது வழியாக ஏறலாம் வாங்க.
இந்த இடம் trichyலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிலோமீட்டர். வேணால் வந்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க, அதிகமாக யாரும் இல்லை. ஆனால் ஒரு நல்ல பிளேஸ் இது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நல்லா சுற்றி வர மலைங்க தான். இது சென்டரில் இந்த dam இருக்குது. dam இப்போ மழை பெஞ்சதுனால நல்ல தண்ணிங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சரியான தண்ணி. அந்த லெவல் வந்த பிறகு ஷட்டர் ஓப்பன் பண்ணுவாங்க போல். park அங்கே இருக்குது. park வந்து அந்த இடத்துல இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இது ஃபுல்லாக மலைங்க தான். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வழியாக நீங்கள் போகலாம், இது வழியாக போகலாம், இறங்கி போகலாம். இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, நல்லாயிருக்கு. ஒன் டே ட்ரிப்புக்கு நீங்கள் வந்து இதை ப்ரிஃபர் பண்ணலாம். அந்த வே திண்டுக்கல்லில் போகிற வழியில் கொடைக்கானல் அது வழியாக தான் போவோம். அப்போ வரும்பொழுது இந்த பிளேஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். வந்துட்டு இங்கே லஞ்சு கிஞ்சு முடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லஞ்ச் இங்கே முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஹைவே பிடிச்சி போயிட்டே இருக்கலாம். ஓகே கைஸ், இது வந்து உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நம்புகிறேன் இந்த பிளேஸு. உங்களை வேறு ஒரு நல்ல பிளேஸில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். See you, bye.